The soul has any other purpose other than enlightenment? Okay, ரெண்டு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு, இந்த ஆன்மா இந்த உலகத்துக்கு எதுக்கு வருது அப்படின்னா தன்னோட ஓன் செல்ஃப் ரியலைசேஷனுக்காக, நம்பர் ஒன். நம்பர் டூ, அதாவது ஒரு ஆன்மா இந்த உலகத்துக்கு வருதுனாலே அதுக்கு ரெண்டு அஜெண்டாவோட தான் வரும். ஒன்னு, ஃபர்ஸ்ட் அஜெண்டா செல்ஃப் ரியலைசேஷன். ரெண்டாவது அஜெண்டா, என்னால இந்த உலகத்தை இன்னும் கொஞ்சம் அழகா என்ன என்ன பண்ண முடியும், இந்த உலகம் இன்னும் கொஞ்சம் அழகா இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ண முடியும், இது ரெண்டாவது அஜெண்டா. ஸோ இந்த ரெண்டு பர்பஸ்க்காக இந்த சோல் வரும். ஆல்வேஸ் கிவ் அண்ட் டேக் அப்படின்வாங்க. இந்த உலகத்துல பிறக்கிறதுனால எனக்கு என்ன லாபம், எனக்கு என்ன வளர்ச்சி, நம்பர் ஒன். என்னால இந்த உலகத்துக்கு என்ன பண்ண முடியும், இது ரெண்டு. ஸோ இந்த ரெண்டு பர்பஸ்க்காக, இந்த ரெண்டு பர்பஸ் தான் agenda of the soul coming to the earth. One is self realization, number two is service. என்னால என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், என்னால் என்ன நல்லது பண்ண முடியும், அதுவும் ஒரு அஜெண்டா தான். ரெண்டு அஜெண்டா. ஓகே.